அன்புக்குரியவர்களே, இறையாட்சி என்று சொல்லுகின்ற பொழுது இறைவார்த்தை அறிவிக்கப்படாமல் இறையாட்சி வருவதில்லை. எனவே இறையாட்சியினுடைய வித்துக்கள் தான் இறைவார்த்தை. எப்படி மனிதர்கள் இந்த இறைவனுடைய அன்பை, வாக்குறுதிகளை அறிந்து கொண்டார்கள்? இறைவனுடைய வார்த்தையினால்தான். எனவே இறைவார்த்தை எப்படி செயல்படுகிறது என்றும் கூட இதை நாம் பொருள் கொள்ளலாம். முதலில் இறைவார்த்தை எப்படி செயல்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, மறைமுகமாக ஆனால் உறுதியாக செயல்படுகிறது இறைவார்த்தை. ஏன் மறைமுகமாக செயல்படுகிறது என்று சொன்னால், இதை மனிதர்களாகிய நாம் எதுவும் செய்து அதை செயல்பட வைப்பதில்லை. இறைவார்த்தை தானாக செயல்படுகிறது, நாம் அறியாத வழிகளிலே செயல்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இதற்கு ஒரு உதாரணமாக திருத்தூதர் பணிகளிலே நடந்த ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். திருத்தூதர் பணிகளிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, திருத்தூதர்கள் யூதர்களுக்கு நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே யூதர்களுடைய உள்ளத்தில் இருப்பதெல்லாம் என்ன? திருத்தூதர்களுடைய உள்ளத்தில் இருப்பதெல்லாம் கடவுளின் மக்களாகிய யூதர்களுக்கு அல்லது இஸ்ரேல் மக்களுக்கு தான் இறைவார்த்தை வேலை செய்யும், மீட்பு அவர்களுக்கு தான் என்பதை போல் அவர்கள் நினைத்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் கொர்நேலியு என்பவருடைய வீட்டிலே திருத்தூதர் பேதுரு செல்லுகின்ற பொழுது அவர்கள் நற்செய்தியை அறிந்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லுகின்ற பொழுது பேதுரு என்ன செய்கின்றார்? அவர்களிடையே சென்று நற்செய்தியை அவர்களுக்கு அறிவிக்கின்றார். இறைவார்த்தை அவர்களுக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கின்றார். அப்படி அறிவிக்கின்ற பொழுது தூய ஆவியானவர் அவர்கள் மீது வந்து இறங்குகின்றார். அப்பொழுதுதான் பேதுருக்கு தெரிகின்றது, இறைவன் இந்த புறவினத்தாருக்கும் தன்னுடைய மீட்பை கொடுக்க இருக்கின்றார் என்பது. எனவே இறைவார்த்தை திருத்தூதர்களே அறியாமல் புறவினத்தாரிடையே செயல்பட ஆரம்பித்திருந்தது. அதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த இறைவார்த்தை நாம் மனிதர்களாகிய நாம் அறியாத வழிகளில் கூட வல்லமையோடு செயல்படுவதாக இருக்கின்றது. அது மட்டுமா என்று பார்க்கின்ற பொழுது, இந்த இறைவார்த்தையுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என்பதையும் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த அதே திருத்தூதர் பணிகளிலே நாம் வாசிக்கின்றோம். இவ்வாறாக திருத்தூதர்கள் தங்களுடைய இயன்ற வரையில் அவர்கள் இறைவார்த்தை அறிவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் 19வது அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். இவ்வாறு ஆண்டவரின் வார்த்தை ஆற்றல் பொருந்தியதாய் பரவி வல்லமையுடன் செயல்பட்டது. இறைவார்த்தை பரவிக்கொண்டே செல்கிறது. அது பல வகைகளில் அதோடைய வளர்ச்சியை பெரிதாக்கி கொண்டே செல்கிறதே தவிர குறையவில்லை. எனவே இறைவார்த்தையுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. திருத்தூதர்கள் வெறும் இறைவார்த்தை அறிவித்தார்கள், அவ்வளவுதான். இறைவார்த்தை தானாகவே செயல்பட ஆரம்பித்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு இந்த உவமையை முதலில் இந்த விதை விதைக்கின்ற உவமையை சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இயற்கையையும் நாம் இறைவார்த்தையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது சில ஒப்புமைகள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இயற்கையை பாருங்கள், இயற்கையில் அதோடைய வளர்ச்சி எப்படி வளருகிறது என்று தெரியாது நமக்கு. இயற்கை யாராவது உக்காந்து பார்க்குறோமா ஒரு செடி எப்போ வளருதுன்னு? இல்லை. இயற்கையை தானாக தன்னுடைய வேலையை செய்கிறது. ஆனால் உறுதியாக இயற்கை இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு அவர்களுடைய வாழ்விலே இயற்கையிலிருந்து ஒரு பாடத்தை எடுத்து அதை இறைவார்த்தைக்கும் இறையாட்சிக்கும் சம்பந்தப்படுத்தி விளக்குகின்றதை நாம் பார்க்கின்றோம். மேலும் பார்க்கின்ற பொழுது கடுகு விதை உவமையையும் இறைமகன் இயேசு கொடுக்கின்றார். அதற்கு என்ன அர்த்தம் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த இறைவார்த்தை சிறிய ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அதோடைய மாற்றம் சிறு சிறு மாற்றங்களிலிருந்தான் பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது என்பதை பார்க்கின்றோம். ஆனால் அதோடைய மாற்றம் சிறிதாக இருந்தாலும் அதை ஏற்படுத்திய அந்த தாக்கமானது மிகப்பெரிய தாக்கமாக இருக்கும் என்பதை இந்த இரண்டாவது உவமை விளக்குவதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இதிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் தொடர்படுத்தி பார்க்கின்ற பொழுது, இறைவார்த்தையை நாம் எடுத்து வாசிக்கின்ற பொழுது நிறைய நேரங்களில் நம்மை அறியாமல் இறைவார்த்தை நம்மை மாற்றுகிறது. விவிலியம் வாசிக்க வாசிக்க, இறைவார்த்தை வாசிக்க வாசிக்க நாம் பொய் சொல்ல தயங்குவோம். பிறரை காயப்படுத்தும்படி பேசுவதற்கு நம்முடைய நா எழாது, தைரியமே வராது நமக்கு. திருடுவதற்கு நம் கைகள் வராது. இறைவார்த்தை நமக்குள் நம்மையே அறியாமல் செயல்பட ஆரம்பித்துவிடும். நாம் செய்வதெல்லாம் என்ன? இறைவார்த்தை வாசித்து கொண்டே இருக்க வேண்டும், அவ்வளவுதான். இறைவார்த்தை நம்மிலே தானாக செயல்பட ஆரம்பித்துவிடும். இறைவார்த்தை வாசிப்பவர்கள் பிறரை அலட்சியப்படுத்த மாட்டார்கள், பிறரை பற்றி தவறாக கதைகளை கட்டிவிட மாட்டார்கள். புறம் கூறும்போதே நம்முடைய உள்ளம் வலிக்கும். இறைவார்த்தை நாம் வாசிப்பவராக இருந்தால் பிறருக்கு தியாகம் செய்யும்படி நம்முடைய மனம் சொல்லும். இறைவார்த்தை நாம் வாசித்தோம் என்றால் இறைவார்த்தையுடைய வல்லமை அத்தகையது. அன்புக்குரியவர்களே, நிறைய பேருடைய வாழ்க்கையிலே இறைவார்த்தை பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால் அதுதான் உண்மை. எனவே இப்படிப்பட்ட இறைவார்த்தையை, இப்படிப்பட்ட மாற்றத்தின் விதையை அன்றாடம் நான் எடுத்துக்கொள்கிறேனா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இறைவார்த்தை அன்றாடம் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நான் என்னுடைய பிற்காலத்தில் அதை அறுவடையாக நான் அறுவடை செய்ய வேண்டுமெனில் இன்று நான் அதை விதைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை எனக்குள் நான் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி விதைக்கின்ற பொழுது பெரிய மாற்றம் உடனே ஏற்பட்டு விடாது. ஆனால் பொறுமையாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய மாற்றம் பொறுமையோடு வந்து சேரும் என்பதை இன்றைய முதல் அந்த உவமையிலிருந்து நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? இறைவார்த்தையை நமக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். We need to sow. அந்த இறைவார்த்தையை நமக்குள் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல நல்ல வார்த்தைகளை விதைத்து கொண்டிருப்பதன் வழியாக நம்முடைய வாழ்விலே மாற்றம் ஏற்படும், இறையாட்சி நம்மில் மலரும், நாம் கடவுளின் மக்களாக மாறுவோம். எனவே இந்த பாடத்தை எடுத்துக்கொள்வோம் என்று இந்த புனிதருடைய வாழ்விலும் நாம் பார்க்கிறோம். அவர் ஆரம்பித்த அந்த புனித ஒரு சின்ன ஒரு மாற்றம், தெருவில் அலைந்து கொண்டிருந்த அந்த இளம் பிள்ளைகளை, அந்த குழந்தைகளை அழைத்து அவருடைய வாழ்விலே ஒரு மாற்றுப்பாதை ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த உலகம் முழுக்க சலேசிய சபை இருக்கிறது. இளைஞர்களுக்கு அவர்கள் பல வகையான அவர்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த ஒரு கத்தோலிக்க குரு ஏற்படுத்தி அந்த சின்ன மாற்றம், இறைவார்த்தையும் அப்படித்தான் நமக்குள் மாற்றம் ஏற்படுத்தி மிகப்பெரிய மாற்றத்தை அதை விளைவிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே இந்த பாடங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இன்னும் நல்ல கிறிஸ்துவர்களாக, கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ இந்த திருப்பலியிலே அருள் வேண்டுவோம்.